LIFE Tamil செய்திகள். இந்த வாரம் சரிகமப நிகழ்ச்சியில் மேடையே களை கட்டியிருக்கின்றது. போட்டியாளர்கள் என்றும் இல்லாத அளவு குதூகலமாக இருக்கின்றார்கள். தனது இளமையின் நிலைமையை நினைத்து அவர்கள் ஆச்சரியப்படுகின்றார்கள். நடுவர்களும் அவர்களுக்கு ஏத்தாப்போல் பாட்டை தெரிவு செய்து பாடுவதாக கூறுகின்றார்கள். கல்லூரியில் ஒருவரின் வாழ்க்கை ஆரம்பிப்பதும் அங்கு நடக்கின்ற சம்பவங்களும் வாழ்க்கையில் யதார்த்தமான விடயங்களாகும். யாரும் மறக்க முடியாத சம்பவம் தொடர்பாக ஒருவரிடம் விசாரிக்கும் பொழுது அவர் தனது கல்லூரி வாழ்க்கை தொடர்பாகவே கூறுவது வழமையாகும். பெரும்பாலான தோழர்களை அறிமுகப்படுத்தி தந்த வாழ்க்கையில் கல்லூரி வாழ்க்கை என்பது மறக்க முடியாத ஒன்றாகும். ஒருவரின் வாழ்க்கையில் பிரிக்க முடியாத சக்தி கல்லூரிக்கு இருக்கின்றது. நட்பின் தன்மையும் அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளும் ஒருவரின் முதுமை வாழ்க்கை வரை அது நீடித்துக் கொண்டே செல்லும். இந்த வகையில் இங்கே போட்டியாளர்களாக கலந்து கொண்டிருப்பவர்களுக்கு தங்கள் கல்லூரி வாழ்க்கை தொடர்பாக அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தி பாடல்களை பாடச் சொன்னதும் அவர்கள் அடைந்த சந்தோஷத்துக்கு நிகரில்லை. ஒவ்வொருவரும் தனது வாழ்நாட்களில் நடந்த சம்பவங்களை நினைவுபடுத்தி அவர்கள் பாடுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றார்கள். இந்த வாரம் யாரும் நினைக்காத விதமாக அந்த கொலிஜ் ரவுண்ட் இருக்கப் போவதாக நடுவர்களும் கூறுகின்றார்கள். போட்டியாளர்களும் அதற்காக தங்களை எந்த அளவு ஆயத்தப்படுத்த வேண்டுமோ அந்த அளவு ஆயத்தப்படுத்தி பாடல்களை பாடி வருவதாக கூறப்படுகின்றது. அதற்கான புரோமோ வெளியாகி இருந்த நிலையில் அங்கிருக்கின்ற பல ரசிகர்கள் இதை மிகவும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கல்லூரி நண்பர்களும் இந்த போட்டியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஆகவே கொலிஜ் ரவுண்டில் என்ன விதமான பாடல்கள் பாடப்படுகின்றது என்பதை நீங்கள் நேரடியாக கண்டுகளியுங்கள். வாழ்க்கையில் மறக்க முடியாத பாடல்களை அந்த நண்பர்களுடன் சேர்ந்து போட்டியாளர்களும் பாடுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகவே சரிகமப நிகழ்ச்சி தொடர்பாக லைவ் தமிழ் செய்திகள் தொடர்ந்தும் உங்களுக்கு தகவல்களை தந்து கொண்டே இருக்கும்.